யார் யாரோட ஸ்லீப்பர் செல்லுன்னு இன்னும் மூணு நாலு மாசத்துக்கு தெரியவே தெரியாது. அப்படியே தலையை போட்டு
இன்னொரு சார், இப்ப மதுரை கிழக்கு விஜய், திருமங்கலம் விஜய்னு சொன்னார்ல, இப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல விஜயா செங்கோட்டையனா?
ம் ம் சொல்ல மாட்டார் சொல்ல மாட்டார். அப்ப என்ன கூப்பிட்டு அசிங்கப்படுத்திங்களா? எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி ஒன்பது வாட்டி சட்டமன்ற இல்லை இரநூத்தி முப்பத்தி மூணு தான் செங்கோட்டை.
இல்ல சார், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் தான் நிக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப செங்கோட்டையன் ஒண்ணு.
ஆமாம், ஆதவர்ஜுனாவோடவும் செங்கோட்டையனை ஒப்பிட முடியாது. நிர்மல்குமார் அவர்களும் இல்லை அருமை சகோதரர் ராஜ்மோகனோட ஒப்பிட முடியாது. நாலு வந்து வேணா கூட விஜய் நின்று இல்லை, கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் தான் நிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி விரும்புறாராம்.
இது உங்களோட முடிவு. ஓ,
நிக்கிட்டோம்.
இப்ப அப்ப ஓட்டு பிரியம் இல்ல சார், அது திமுகவுக்கு சாதகமா இருக்குமா?
அதனால ஆமா, அது திமுக அங்கே ஒரு சாதகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்கும். ஓட்டு பிரியுமோ திமுக அந்த தொகுதியில் சாதகமாக இருக்கும். இல்லை சரியான கேண்டிடேட் போடுறாங்க, எதிர்ப்பு அலை வருது அப்படின்னு வராங்க. இல்லை அங்கேயுமே ஒரு சூப்பர் ஸ்டார் எடுத்துகிட்டு போய் இறக்குறாங்க. இல்லை அண்ணாமலையை போயிட்டு நீ தானே வளர்த்த இதெல்லாம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் நில்லு அப்படின்னாங்கன்னா,
அவர் சூப்பர் ஸ்டார் தான் சார்.
நான் கூட பேப்பரில் எழுதி வச்சுக்கலாங்க சூப்பர் ஸ்டாருன்னு. ரஜினி ரசிகர் ஒருத்தர் விடுவாங்களா என்ன?
என்ன சார்?
ட்ரால் பண்ண மாட்டாங்க, கழுவி கழுவி ஊற்ற மாட்டாங்க. ரஜினி சார் இருக்கிற வரும் சூப்பர் ஸ்டார், ஒரே சூப்பர் ஸ்டார் அவர் தான். புதுசு புதுசாக பேர் வச்சுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. அதனால அண்ணாமலைக்கும் இருக்கு. அதாவது அவரும் இந்த ஏன்னா இப்போ இன்னொன்று பாருங்க, இதுல வேடிக்கை என்னன்னா அண்ணாமலை எதுவுமே பேசாம இருக்காரு ரெண்டு நாளா இதை பத்தி.
இல்ல, அவருடைய இணைப்பு முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சுல.
ஓ ஃபர்ஸ்ட் அப்ப எல்லாம் பண்ணதெல்லாம் வெற்றி, இதுதான் தோல்வி. அண்ணாமலை வந்ததுல இருந்து எல்லாமே வெற்றி தான். இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா, ஐபிஎஸ் அதிகாரின்றதுனால அதிகாரிகள் கொஞ்சம் பேர் இவருக்கு பழக்கம், பேட்ச்மேட்ஸ், அவங்கள வச்சு பொய்யா பொய் பொய்யான தகவலா போட்டு ரிப்போர்ட்டை போட்டு ம் ம் ஐபி ரிப்போர்ட்ல இதை சேரு, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ல அதை சேலு, ஜி கிட்ட அதை சொல்லு, சந்தோஷ் ஜி கிட்ட இதை சொல்லுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, அண்ணா நாங்க தான் நான் மாற்றி. இப்ப விஜய் பேசுறாருல, இதையே தான் பேசிக்கிட்டு இருந்தாரு அண்ணாமலை.
இல்ல இப்ப பால் பண்ண வைக்கிறதுக்கான கட்டமைப்பு கொண்டார்ல.
அது ஃபேக்ட் எஸ்டேட்டுங்க, ரியல் எஸ்டேட் அது. பால், அதாவது நீங்க வந்து என்ன சொல்றது, வெறும்னே காரு ஸ்விம்மிங் பூல்லாம் வச்சா அது சிட்டில இருக்கிறது. அது அடுத்த கேட்டகிரி. ஆடு மாடெல்லாம் வச்சு அங்கேயே பண்ணை வீடு வச்சு அதில் அப்படி ரெசார்ட்டு மாதிரி. அது ஏதோ எத்தனையோ எட்டு கோடி ஏழு கோடி சொல்கிறாங்க ஃப்ளாட். நமக்கு என்னத்துக்கு ஆண்டிக்கு எதுக்கு அம்பாரம் கணக்கு? எனக்கே koteeswaran பேர் வச்சேன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன் ஜோசியக்காரனை, எங்கன்னா அவன் மாச சம்பளத்துக்கு நம்ம சுற்றுறோம் அந்த மாதிரி. அதனால் அவரு இல்லை, நானுமே அண்ணாமலை அவர்களை நேரில் பார்த்தா கண்டிப்பாக வணக்கம்
இப்ப அன்புமணியை பார்த்திருக்காரு ஏதோ ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை.
நிகழ்ச்சியில இல்லை வேணும்ட்டு ரெண்டு பேரும் இப்போ போகிற போக்கு பார்த்தா நம்மளை சுத்தமாக மறந்துடுவாங்க போல இருக்குது.
இல்ல.